ஓமலூரில் 60 அடி ஆழ கிணற்றில் உயிருக்கு போராடிய ஆண்மயிலை மீட்ட தன்னார்வலர்கள். சேலம் மாவட்டம் ஓமலூர் அடுத்த அரங்கனூர் பகுதியில் உள்ள குல்லா கவுண்டர் என்பவருக்கு சொந்தமான விவசாய நிலத்தில் 60 அடி ஆழ கிணறு ஒன்று விவசாய பயன்பாட்டிற்காக உள்ளது. சம்பவத்தன்று இந்த கிணற்றில் இரை தேடி வந்த ஆண் மயில் ஒன்று தவறி விழுந்துள்ளது. இந்நிலையில் விவசாய பணிகளுக்காக தண்ணீர் திறந்துவிட கிணற்றின் அருகே வந்த குல்லா கவுண்டரின் பேரன் கண்ணன் மற்றும் உறவினர் குமார் ஆகியோர் கிணற்று நீரில் பல மணி நேரம் தொடர்ந்து நீந்தியபடி மிகவும் சோர்வாக உயிருக்கு போராடியபடி இருந்த ஆண் மயிலை கண்டனர். இதனைத் தொடர்ந்து உடனடியாக அவர்கள் கிணற்றில் இறங்கி அந்த ஆண்மயிலை உயிருடன் மீட்டனர். இதனைத் தொடர்ந்து அவர்கள் அளித்த தகவலின் பேரில் அங்கு வந்த வனத்துறை அதிகாரியிடம் ஆண்மயிலை பத்திரமாக ஒப்படைத்தனர். உயிருக்கு போராடிய ஆண்மயிலை கிணற்றில் இறங்கி உயிருடன் மீட்ட தன்னார்வலர்களை பல்வேறு தரப்பினரும் பாராட்டி வருகின்றனர்.
சரி, உயிர் போகிறதுக்கு தூக்கலான்னு.
தலை முழுகி போச்சு. சரி, அதனால தான் அது பண்ணோம். இப்போ அதை அவுத்திங்கன்னா அடிக்குதுங்க, உதறுதுங்க.
தூக்கி கவர்.